அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மக்காவை துறந்து மதீனாவுக்கு வந்தவர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் மக்கா நகரை துறந்து அங்கிருந்து பேரிச்சந்தோட்டங்கள் நிறைந்த ஒரு பூமிக்கு செல்வதாக கனவு கண்டேன். அந்த பூமி யமாமாவாகவோ ஹஜராவாகவோ தான் இருக்கும் என்று நான் எண்ணினேன். ஆனால் அது யஸ்ரிபு மதீனாவாகிவிட்டது என்று கூறிய இந்த செய்தி அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 3622 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய நம்பிக்கை என்பது 70க்கும் மேற்பட்ட கிளைகள் கொண்டது. அதில் ஒன்று விசுவாசம் கொள்ளுதல். அந்த நம்பிக்கைகளில் ஒன்றான விசுவாசத்தை பாதுகாக்க தாய்நாட்டை துறந்து மதீனாவை அடைவது அல்லது தாய்நாட்டை துறந்து வேறு பகுதிக்கு செல்லுதல் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஹிஜ்ரத் என்பது அரபு மொழி. இறை நம்பிக்கையை, அதாவது விசுவாசத்தை பாதுகாப்பதற்கு இஸ்லாமிய நெறிகளை பின்பற்றி நடக்க முடியாத காரணத்தினால் ஒருவர் தமது தாய்நாட்டை துறந்து தான் பிறந்த மண்ணை, தமக்கு சொந்தமான சொத்துக்களை, தமது சொந்த பந்தங்களை, சில சமயங்களில் தமது தாய் தந்தை மனைவி மக்களை கூட அப்படியே விட்டுவிட்டு கொண்ட கொள்கைக்காக வேண்டி நாடு துறந்து மற்றொரு நாட்டில் தஞ்சமடைவது. மக்காவில் இஸ்லாமியர்களுக்கு தொல்லைகளும் நெருக்கடிகளும் அதிகமான போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களை அண்டை நாடான எத்தியோப்பியாவிற்கு அனுப்பி வைத்தார்கள். அந்த நாட்டிற்கு இரண்டு கட்டங்களாக அந்த நாடு துரத்தல் என்ற பயணம் நடைபெற்றது. முதற்கட்டமாக கிபி 613 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஏற்றம் பெற்றதற்கு பிறகு 5ஆம் ஆண்டில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் அவர்களுடைய துணைவியார் உட்பட 11 ஆண்கள் 4 பெண்கள் பயணப்பட்டார்கள். இரண்டாம் கட்டமாக நபித்தோழர்களாகிய Abdullah ibn Masud, Jabir bin Abi Talib, Abu Musa Ashari ரதியல்லாஹு அன்ஹும் ஆகியோர் உட்பட 83 ஆண்கள் 18 பெண்கள் பயணப்பட்டார்கள். இவர்களில் பலர் பின்னாளில் மதீனாவிலே குடியேறிவிட்டார்கள். மதீனாவிற்கு பயணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைக்கப்பட்ட 14ஆம் ஆண்டு அந்த ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி 622 அந்த பயணத்தை மேற்கொள்கிறார்கள். மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு அந்த நாடு துரத்தல் என்னும் ஹிஜ்ரத் பயணம் நடைபெற்றது. இந்த பயணத்தை நினைவு கூறும் முகமாகத்தான் இஸ்லாமிய ஆண்டு முறையும் ஹிஜ்ரி என்று கணக்கிடப்பட்டது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை கொண்டு தங்களுடைய ஊரை விட்டு புறப்பட்டு அல்லாஹுடைய பாதையில் தங்கள் உயிர்களையும் பொருட்களையும் தியாகம் செய்து தற்காப்பு யுத்தம் புரிந்தார்களோ அவர்களும், எவர்கள் அவர்களை தங்களுடைய இல்லங்களிலே அரவணைத்து பல உதவிகள் புரிந்தார்களோ அவர்களும் ஆகிய இரு வகுப்பாரும் ஒருவருக்கொருவர் பொறுப்பு வகிக்கும் உற்ற நண்பர்களாக இருக்கின்றார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 8 வசனம் 72 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நாடு துறந்தவர்களை பொறுத்தவரை அவர்கள் மக்கா வெற்றிக்கு முன்னர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு மதீனாவிலே உள்ள அல்லாஹுடைய தூதரோடு சேர்ந்து இடம் பெயர்ந்து அங்கு குடியேறியவர்கள். அவர்கள் தங்களுடைய தாய் நாட்டையும் சொத்தையும் குடும்பங்களையும் விட்டுவிட்டு அல்லாஹ்விடம் இருக்கின்ற திருப்தியை மாத்திரமே அடிப்படையாக கொண்டு வந்ததனால் அவர்களை சிலாகித்து அல்லாஹு தாலா முஹாஜிரியன்களுடைய அந்தஸ்து எந்த அளவிற்கு உயர்வானது என்பதை தெளிவுபடுத்தி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாடு துறந்து மதீனாவுக்கு வந்தடைந்தார்களே, அப்படிப்பட்ட முஹாஜிர்களுடைய உண்மை தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.